திருவருள் வல்லவம் அருட்பெருஞ்சோதி அகவல் அருள் அணுவும் அசைந்திடாது அதனால் அருள்நலம் பரவுக என்று அறைந்த மெய் சிவமி அருளுரின் எல்லாம் ஆகும் ஈது உண்மை அருளுர முயல்க என்று அருளிய சிவமே அருள்நறி ஒன்றே தெருள்நறி மற்றெல்லாம் இருள்நறி என எனக்கு இயம்பிய சிவமி அருள்பெறில் துரும்பும் ஓர் ஐந்தொழில் புரியும் தெரிலிது எனவே செப்பிய சிவமே அருளறிவு ஒன்றே அறிவு மற்றல்லாம் அருளறிவு என்றே வகுத்த மெய் சிவமி அருட்சுகம் ஒன்றே அரும்பெறள் பெரும் சுகம் அருட்சுகம் பிற என வகுத்த மெய் சிவமி அருட்பேறு அதுவே பெரும் பெரும்பேறு இருட்பேறு அருக்கும் என்று இயம்பிய சிவமி அருள்தனி வல்லவம் அதுவே எல்லாம் செய் பொருள்தனி சித்தன புகன்ற மெய் சிவமி அருளறியார் தமையறியார் எமையும் பொருளறியார் என புகன்ற மெய் சிவமி அருள்நிலை ஒன்றே அனைத்தும் பெருநிலை பொருள்நிலை காண்கென புகன்றமை சிவமி வடிவு அதுவே அழியாத தனி வடிவு முயல்க முயல்கென்று அருளிய சிவமி அருளே நம் இயல் அருளே நம்முரு அருளே நம் வடிவாம் என்ற சிவமி அருளே நம் அடி அருளே நம் முடி அருளே நம் நடுவாம் என்ற சிவமி அருளே நம் அறிவு அருளே நம் மனம் அருளே நம் குணமாம் என்ற சிவமி அருளே நம் பதி அருளே நம் பதம் அருளே இடமாம் என்ற சிவமி அருளே நம் துணை அருளே நம் தொழில் அருளே நம் விருப்பாம் என்ற சிவமி அருளே நம் பொருள் அருளே நம் ஒளி அருளே நாம் அறிவாய் என்ற சிவமி அருளே நம் குளம் அருளே நம் இனம் அருளே நாம் அறிவாய் என்ற சிவமி அருளே நம் சுகம் அருளே நம் பெயர் அருளே நம் அறிவாய் என்ற சிவமி அருளொளி அடைந்தனை அருளமுது உன்றனை அருள்மதி வாழ்கவென்று அருளிய சிவமி அருள்நிலை பெற்றனை அருள்வடிவு உற்றனை அருளரசை இயற்றுக என்று அருளிய சிவமி